அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்தஹு. நோன்பு அல்லாவின் பரிசு. நோன்பு என்னால் வைக்க முடிந்த அளவு நான் உயிரோடும் இருக்க வரை நான் நோன்பு வைப்பேன். தொழுகை என்னால் முடிந்தவரை நான் தொழுவேன். மனப்பான்மை என் பெற்றோர்களால் கிடைத்தது. மனப்பான்மை என்னால் முடிந்த அளவுக்கு நான் மற்றவர்களிடம் மனப்பான்மை காட்டுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அப்துல் கரீம். தர்மம் பெற்றோர் காட்டி தந்தாங்க. அதிக அதிக தர்மம் செய்வேன். தொழுகை பெற்றோர் கடைசி வரைக்கும் நான் தொழுகுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் பேர் சே நயாஸ் அகமது. நல்ல பண்புகள். ஜக்காத் சொல்லி கொடுக்க சொல்லி தந்தது பெற்றோர். எங்கள் பெற்றோர் எப்படி ஜக்காத் கொடுக்காங்களோ, தர்மம் செய்கிறாங்களோ, அதே மாதிரி நாங்களும் ஜக்காத் கொடுப்போம். உதவி பெற்றோர் சொல்லி தந்தாங்க. எங்களிடம் உதவின்னு யாராவது வந்தால் என்னால் முடிஞ்ச அளவு உதவி செய்வேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பெயர் முகமது ரியாஸ். என்னுடைய நல்ல பண்புகள்: நோன்பு பிடிப்பேன். இது எனக்கு சொல்லிக் கொடுத்தது வாப்பா. நான் மரணிக்கும் வரை நோன்பு வைப்பேன். ஜக்காத்து கொடுப்பேன். இது சொல்லிக் கொடுத்தது எங்கள் அம்மா. நான் மரணிக்கும் வரை ஜக்காத்து கொடுப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என் பேர் ஆதில். தர்மம் கற்று தந்த பெற்றோர். நான் ஏழைகளுக்கு என்னால் முடிந்த அளவு தர்மம் செய்வேன். உம்மா வாப்பா. ஆசிரியர். தாய் தந்தைகளை மதிப்பதன் மூலம் அல்லாஹுவிடம் இருந்து திருப்தி பெறுவேன்.
அலைக்கும். என் பெயர் யஸ்ருமான். தொழுகை இதை கற்றுக் கொடுத்தவங்க எங்கள் பெற்றோர். ஐந்து வேளை தொழுகையை தொழுது அல்லாஹுவை திருப்தி செய்வேன். உதவி இதை கற்றுக் கொடுத்தவங்க என் பெற்றோர். யாராவது என்கிட்ட உதவின்னு கேட்டு வந்தால் என்னால் முடிந்த உதவியை கண்டிப்பாக செய்வேன் இன்ஷா அல்லாஹ்.
அலைக்கும். என் பேர் முகமது ஆதில். என்கிட்ட இருக்கிற நல்ல பண்புகள் என்னென்னா, உண்மையை பேசுவது. இதை நான் என் பெற்றோர்களிடமிருந்து கற்றுக்கொண்டேன். வாழ்க்கையில் ஒரு முறை கூட பொய் பேசக்கூடாது. அதன் மூலயமா ஒரு ஒரு தடவையும் நம்ம பொய் பேசும்போது நம்ம உள்ளங்கள் கறுத்து கொண்டே வரும். பொய் பேசுவதை தவிர்ப்போம். நான் சாகும் வரை பொய் பேச மாட்டேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் பாதையில் செல்வது, இது பெற்றோர்கள் எனக்கு சொல்லித்தந்த பாடம். அல்லாஹ்வின் பாதையில் செல்வது என்பது இவ்வாறு ஜமாத்துகளுக்கு சென்று இஸ்லாத்தை பற்றி மற்றவர்களுக்கும் எத்தி வைத்து இஸ்லாத்தை தெரியாதவர்களுக்கும் எத்தி வைப்பேன். அனைவரையும் இஸ்லாத்தை நோக்கி அழைப்பேன். நான் இதை சாகும் வரை என் கடமையாக நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும். என் பெயர் முகமது அஃப்ரீத். என்கிட்ட இருக்கிற நல்ல பண்புகள்: உண்மை பேசுவேன். இது எனக்கு கற்றுக் கொடுத்தது பெற்றோர்களும் ஆசிரியர்களும்.
கடைசி வரைக்கும் நான் உண்மை பேசுவேன் இன்ஷா அல்லாஹ்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. முகமது முசன். நல்ல பண்புகள். அறிவு என் ஆசிரியர்களால் இது கிடைத்தது. அல்லாஹ்வை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள இந்த அறிவை பயன்படுத்துவேன். உதவுதல் என் பெற்றோர்களிடமிருந்து கிடைத்தது. என் பெற்றோர்கள் பிறருக்கு உதவுவதை போல நானும் பல பேருக்கு உதவுவேன். கற்றுக்கொள்ளுதல் என் பெற்றோர்கள் மூலம் எனக்கு கிடைத்தது. அல்லாஹுவை பற்றியும் உலகை பற்றியும் அதிகம் கற்றுக்கொள்வதற்கு இதை நான் பயன்படுத்துவேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹி வபரகாத்தஹு. நல்ல பண்பு கருணை. இது இந்த பண்பு எனக்கு அல்லாஹுவால் கிடைத்தது, அல்லாஹுவின் நற்கொடை என்று நினைக்கிறேன். கருணையின் மூலமாக ஏழை எளிய மக்களும் மற்றும் பிச்சைக்காரர்களை நான் காணும்போது எனது கருணை மூலம் அவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக நன்மையை பெற்று நான் அல்லாஹுவை திருப்திப்படுத்துவேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எம். முகமது அபூபக்கர் சித்திக். விட்டு கொடுத்தல் பெற்றோர். நான் இறக்கும் வரை மற்றவருக்கு விட்டு கொடுப்பேன். அமைதி அல்லாவின் பரிசு. கோபம் படுத்தும் படி நடந்து கொண்டால் அமைதி காப்பேன். கவனித்தல் அல்லாவின் பரிசு. ஒருவர் பாடம் நடத்தினால் நான் கவனிப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.